இப்ப இந்த படம் தான் உங்களுக்கு பிரச்சனைன்னா முழு படத்தை காமிச்சிட்டு ஆட்சியை நீங்க கிட்ட கொடுத்துட்டு தயாரா இருக்கீங்களா? இல்ல ஆமா பிரபாகரின் வாரிசு தான் அவரு, இங்க தமிழ் தேசியத்தை நிறுவிடலாம் நீங்க உதவி பண்ண போறீங்களா? தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் படத்தை போட்டா கூட ஸ்ட்ரைக் வாங்க, இன்னைக்கு சேனல் க்ளோஸ் பண்ணுவாங்க. தடை செய்யப்பட்ட இயக்கத்தோட தலைவர் பேர் தான் நாங்க சொல்றோம்.
இது எதுவுமே உண்மை கிடையாது, வெறும் 10 நிமிஷம் தான் பார்த்தாங்க அப்படிங்கிறது பலருடைய.
எங்க நீங்க எங்களை சேர்த்துக்கவும் முடியல, எங்களை செரிக்கவும் முடியல. அப்ப வேற எதுனா பண்ணலாம். என்ன பண்றது? எத்த தின்னா பித்தம் தெளிவும் தெரியாதவன் எத்தையோ தின்னு வைக்கிற மாதிரி இதையும் தின்னு வைக்கிறீங்க, வைங்க நல்லதுதான். உங்களுக்கு தான் சொந்தமா ஒரு விமானமே இல்லையே, துணியா இல்லாதவனுக்கு எதுக்கு வாஷிங் மிஷின் நான் கேட்கறேன். நீங்க தான் அம்மனமா தெரியுறீங்களா, உங்களுக்கு ஏது
இப்ப விஜய் பேசும்போது நாங்கள் வளர்ச்சிக்கு எதிரானவங்க இல்ல, விமான நிலையம் வேண்டான்னு கூட சொல்லல, இங்க வேண்டாம் அப்படின்றத சொன்னீங்க, அதுக்கே முரண்படுறீங்க.
இல்ல? நான் யாரை திருப்திப்படுத்த? நீங்க இந்த கோடிக்கணக்கான மக்களுடைய இந்த சிக்கலை எல்லாம் பார்க்காமல் யாருக்காக இந்த நிலத்தை எடுக்கிறீங்க?
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
சீமான் அவர்கள் ஈழத்துக்கு போனது அந்த விஷயங்களை குறித்து வருது. இந்த புகைப்படங்கள் வந்து உண்மையானது இல்லை, அது நான் தான் எடிட் செஞ்சேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்க. நாம் தமிழர் தரப்புல அதை மறுக்கவும் செய்றீங்க. என்ன சீமான் அவர்கள் இந்த புகைப்பட சர்ச்சையை வந்து எப்படி பார்க்கறது? உண்மையாவே சீமான் அவர்கள் ஈழத்துக்கு போனதெல்லாம் எல்லாரும் ஏத்துக்கிறாங்க, அந்த புகைப்படங்களை வச்சுதான் ஒரு அரசியலை கட்டினாரா நாம் தமிழர்?
சங்ககிரி ராஜகுமார் கோமாவில் இருந்தாரா? இந்த படம் 15 ஆண்டுகள் கிட்டத்தட்ட சமூக வலைத்தளங்கள்ல சுத்தி வருது. ஒருவேளை அவர் வந்து கோமால இருந்தாரு, ஏன்னா இன்றைய தேதியில உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் இதை பார்த்துட முடியும், பார்த்துருப்பாங்க. 15 ஆண்டு கால அந்த டிராவல்ல பார்த்துருப்பாங்க. இவ்வளோ நாள் இருந்துட்டு திடீர்னு இன்னைக்கு வந்து இப்படி பேசுறாருன்னா அவர் கோமால இருந்தாரா, இல்லை அவருக்கு வந்து இந்த அமினிஷியான் வியாதி வரும், மறதி நோய், திடீர்னு மறந்தோம் நம்ம ஞாபகப்படுத்தணும், அப்படி இருந்தாரான்ற கேள்வியோட நம்ம இதை ஆரம்பிக்கிறோம். அவர் எந்த ஒரு தகவலையும் சரியா குறிப்பா சொல்ல முடியல. ஒன்று, அந்த காலகட்டத்தில் நான் தமிழன் தொலைக்காட்சியில் இருந்தார். அப்புறம் இன்னொரு நேர்காணலில் நான் அந்த காலகட்டத்தில் மக்கள் தொலைக்காட்சியில் இருந்தேன்றாரு. இன்னும் நிறைய அதுக்குள்ள உள்கேள்வி இருக்கு. ஆனால் நான் அதுக்கிட்ட அந்த கேள்விகளுக்குள்ள போக விருப்பப்படல. இப்போ இந்த படம் தான் உங்களுக்கு பிரச்சனைன்னா முழு படத்தை காமிச்சிட்டு ஆட்சியை நீங்க கிட்ட கொடுத்துட்டு தயாரா இருக்கீங்களா? இல்லை நீங்களாம் எதிரணியில இருந்துக்கிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் ஆமாம் பிரபாகரின் வாரிசு தான் அவரு, இங்க தமிழ் தேசியத்தை நிறுவிடலாம் நீங்க உதவி பண்ண போறீங்களா? இல்லை இந்த படம் போலின்னு இன்னைக்கு நீங்க சொல்றீங்களே, இது போன்ற ஒரு பேச்சை எழாத காலத்துல நீங்க ஆதரிச்சீங்களா? அந்த கேள்வி இருக்குல்ல. உங்களுக்கு தேவை ஒரு காரணம், அந்த காரணம் இதுவா இருக்கு. நீங்க நான் இதை எப்படி பார்க்கணும்? ஹோலிஸ்டிக்கா மொத்தமா பார்க்கணும். இப்போ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை 2009க்கு பிறகு ஏன் திமுக தூக்கி பிடிக்கவில்லை?
ம்.
நாம் தமிழர் பிடிச்சிருக்குதா இல்லையா? அதிமுக ஏன் தூக்கி பிடிக்கவில்லை? நாம் தமிழர் பிடிச்சிருக்குதா இல்லையா? பாஜக ஏன் அதை தொடவே முன்வரவில்லை? காங்கிரஸ் ஏன் அதை பற்றி எந்த கருத்தும் கொள்ளாமல் இருக்குது? ஏன் இந்த கம்யூனிஸ்ட் எங்கேயோ இருக்கிற எப்பயோ வாழ்ந்து செத்து போன கார்ல் மார்க்ஸ் லெனினையும் தன்னோட கட்சி தலைவராக வைத்திருக்கிற இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஏன் அவங்க ஒரு நல்ல ஆட்சியை கொடுத்த பிரபாகரனை தன்னோட அந்த பட்டியலில் சேர்த்துக்கவே இல்லை? சேர்த்துட்டு இருக்கணும்ல.
ம்.
எங்கேயோ இருக்கிற நம்ம நாட்டு மொழி கூட தெரியாத மோடி அவர்களை தலைவனா பிரதமராக ஏற்றுக்க தயாராக இருக்கிற தமிழ் சமூகத்தில் இருக்கிற மற்ற கட்சிகள் ஏன் வந்து பிரபாகரன் அவர்களை தலைவராக ஏற்றுக்கிறதுக்கு முன் வரத்துக்கு இவங்க எந்த முயற்சி எடுக்கல? இல்லை அதை ஏன் முன்னிலைப்படுத்தலை? ஏங்க உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் இன்றைய தேதிக்கு தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் படத்தை போட்டால் கூட ஸ்ட்ரைக் வாங்கும், இன்னைக்கு சேனல் க்ளோஸ் பண்ணுவாங்க.
ம்.
இதை எல்லாருக்கும் இந்த சிக்கல் இருக்கு. ஆனா என்னைக்குன்னா நாம் தமிழர் கட்சி உங்க உளசான்று படி சொல்லுங்க, என்றைக்காவது நாம் தமிழர் கட்சி தேசிய தலைவர் பிரபாகரன் படம் இல்லாம ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்கான்னு சொல்லுங்க, ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கான்னு சொல்லுங்க.
ம்.
அப்ப நாங்க தூக்கி பிடிச்சிருக்கோம். இந்த ஒரு போட்டோ தான் முக்கியமா அப்படின்னா அது முக்கியம் இல்லை.
இல்ல போட்டோ முக்கியம் இல்லைன்னா, இப்போ வெளிவரக்கூடிய புகைப்படங்கள் அவர் நான் பயிற்சிக்கு போனேன், அந்த மாதிரி அவங்களோட சாப்பிட்ட இதெல்லாம் சொல்றாங்கல்ல, இது எதுவுமே உண்மை கிடையாது, வெறும் 10 நிமிஷம் தான் பார்த்தாங்க அப்படிங்கிறது பலருடைய பார்வையாக இருக்கு.
எங்க என்ன என்ன ஏன் உங்களுக்கு ஏன் அது தோணுது? 10 நிமிஷம் 10 நிமிஷம் கூட பார்க்கல நான் சொல்றேன். இப்ப என்ன அதுல சிக்கல்?
ம்.
இப்போ பெரியார் கொள்கையை பேசுறாங்கல்ல, அவங்களாம் பெரியாரோட இருந்தவங்களா?
ம். ம்.
பெரியாரோட புகைப்படம் பிடிச்சவங்களா?
ம்.
பெரியாரோட கோட்பாடுகளை தூக்கித்தான் இருக்கு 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 இருங்க, நான் கேட்கிறேங்க, இப்பவும் சொல்றேன், இல்ல இல்ல அதற்கு இதற்கும் தொடர்பே இல்லை.
அவங்க யாரும் நான் பெரியாரோட இருந்தான்ற மாதிரி சொல்லலையே. ம். ம்.
இந்த படத்தினால தான் அவன் சொன்னான், அருணாகர் மட்டும் அறக்கலன்னா 6 கிலோமீட்டர் ஓடி இருப்பேன் நான்.
ஆ.
இது ஒரு காரணம்.
ம்.
அருணாகர் மட்டும் அறக்கலன்னா 6 கிலோமீட்டர் ஓடி ஓடுறதுக்கும் அருணாகருக்கு என்ன சம்பந்தம்?
ம்.
அது போல கண்டுபிடிக்கப்படுகிற காரணங்கள் தான். நீங்க தமிழ் தேசியத்தை நாங்க எவ்வளவு தூரம் சுமந்துருக்கிறோம். சரி, உங்களுக்கு ஏன் உங்க படியே ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கத்தோட தலைவர் பேர் தான் நாங்க சொல்றோம், உங்களுக்கு நன்மை தானே, நீங்க ஏன் கவலைப்படுறீங்கன்றேன். தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தை நாங்க சொல்றோம் போது உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்க அப்புறம் தீவிரவாதிகள் தான் உங்க பார்வைப்படி, அதையே சொல்லி எங்க வாக்கு வங்கி அரசியல்ல இருந்து நீங்க வெளியேற்றுங்களேன்றேன். உங்க நன்மை தானே, நீங்க பதறீங்கன்னு கேட்கிறேன்.
ம்.
இல்ல நன்மை இருக்குன்னா நீங்க தூக்கி பிடிங்க தேசிய தலைவர் பிரபாகரனை, நீங்க ஏன் பிடிக்கல?
ம்.
திருமுருகன் காந்தி எத்தனை தடவை பிடிச்சிட்டாரு? கோவை ராமகிருஷ்ணன் எத்தனை தடவை பிடிச்சிட்டாரு?
அவங்கள அதுக்காக ஈகம் செஞ்சவங்க தானே.
ஏங்க நான் 2009 நான் யாருடைய ஈகத்தையும் குறைவா மதிப்பிடல.
கோவை ராமகிருஷ்ணா இருக்கட்டும், கொளத்தூர் மணியா இருக்கட்டும். ம்.
இன்னைக்கு நீங்க கொச்சை பண்ண முயற்சி பண்றீங்களா, கொச்சைப்படுத்த முயற்சி பண்றீங்களா, அந்த புள்ளியில இருந்து தான் நான் கேட்கிறேன்.
இல்ல அவங்க பிரபாகரன் அவர்களை கொச்சைப்படுத்தலையே.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்க தூக்கி தானே பிடிக்கிறோம், நாங்க தூக்கி தானே, நாங்க ஏதாவது ஒரு இடத்துல தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை எங்கன்னா ஒரு இடத்துல இறக்கணும்னு சொல்ல சொல்லுங்க, அப்படி விட்டுட்டோம்னு சொல்ல சொல்லுங்க.
ம்.
ஏதாவது ஒரு இடத்துல எங்க லைவ் ப்ரோக்ராம் எங்களுக்கு கவரே பண்ணலன்னா கூட போடலாம் மற்ற சேனல்கிட்டு ஒரு 30 அடி பதாகை இந்த பக்கம் தேசிய தலைவர் பக்கம், அந்த பக்கம் சீமான் நாங்க வச்சிருக்கோங்க. நீங்க எல்லா நிகழ்ச்சியும் பாருங்க, நீங்க அதை காட்ட முடியாது.
ம். ம். ம்.
ஆனா போறவங்க எல்லாம் பார்த்துருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும்ல.
ம்.
நான் கூட்டணிக்கு சொல்லும்போது நாங்க என்ன சொல்லியிருக்கோம், அண்ணன் சீமான் சொல்றேன், தேசிய தலைவர் பிரபாகரன் பின்னர் படத்தை நான் மாட்டியிருப்பேன், என் மேடையில உட்கார தயார்னு எத்தனை முறை கேள்வி எழுப்பியிருப்பாரு. நாங்க தயார்னு எத்தனை கட்சி சொன்னாங்க?
ம்.
ஆமாங்க நாங்க அதுக்கு தயார், நாங்களும் அதுக்கு வரோம் எத்தனை கட்சி சொன்னாங்க? நீங்க சொல்லுங்க. கூட்டணி பற்றி பேசும்போது அடிப்படை நோக்கம் அது அல்ல, ஒரு காரணம் கிடைச்சிடணும்.
ம்.
அருணா கயிறு பார்ட்டிக்கு தான் இதெல்லாம்.
ம்.
இது ஒரு காரணமா எடுத்துட்டு நான் ஏன் நிரூபிக்கணும்னு கேட்கிறேன் உங்களுக்கு. நான் எதற்கு உங்களுக்கு நிரூபிக்கணும்? சமூக வலைத்தளங்கள்ல 7 படங்கள் வெளியாகி சுத்திட்டு இருக்குது. அண்ணன் சீமான் அவர்களும் தேசிய தலைவர் இருக்கிறதும் 7 படங்கள்ல ஒரு படம் தான் அவர் திருச்சி தான் சொல்றாரு, நான் மாற்றி அமைச்சேன்னு சொல்றாரு.
ம்.
மீதி 6 படங்கள் இருக்குல்ல, அப்ப அது சரியா இருந்தா உங்களுக்கு ஓகேவா?
ம்.
அப்ப ஒத்துப்பீங்களா? இல்ல இந்த ஒன்னே ஒண்ணு தான் சொல்ல போறீங்களா?
இல்ல, அதிகமா பரவுனது அந்த புகைப்படம் தானே. அண்ணன் சீமான் அவர்கள் பிரபாகரன் அவர்களோடு இருக்கிற மாரி.
ஏங்க நான் திரும்ப உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். கரும்புலிகள் தேசிய தலைவரோட படம் எடுத்தது இல்லை.
ம்.
என்ன பல போராளிகள் தேசிய தலைவர் பிரபாகரனோட படம் எடுத்தது இல்லை, எல்லா புகைப்படத்தையும் எடுத்தது இல்லை.
ம்.
எல்லோரும் அங்க ஆயிரக்கணக்கான பேர் உயிர் ஈகம் பண்ணாங்க. அந்த ஆயிரக்கணக்கான பேர்களும் புகைப்படம் எடுத்தவங்களா? அப்ப அவங்களுடைய ஈகத்தை நீங்க இல்லைன்னு சொல்ல போறீங்களா?
ம்.
அவங்க உயிரிழப்பை நீங்க இல்லைன்னு சொல்ல போறீங்களா? இந்த கோட்பாட்டுக்காக அவங்க சண்டையிட்டதை, போராடியதை, உயிரை கொடுத்ததை நீங்க இல்லைன்னு சொல்ல போறீங்களா? புகைப்படம் எடுத்ததுனால தான் உங்களுக்கு அது வந்துட போதா? அது அப்படி ஒண்ணு கிடையாது. கோட்பாட்டை உள்வாங்கி செயல்படுறோமா இல்லையான்றது தான் காரணம்.
ம்.
இப்பவும் சொல்றேன், அந்த புகைப்படங்கள் முற்றிலும் உண்மையானது தான். அது ஒன்றும் எந்த சந்தேகம். அவருடைய உளறலிருந்தே, சங்ககிரி ராஜ்குமார் உளறல்கள் இருந்தே நம்ம அதை கண்டெடுத்துக்கலாம். நான் திருப்பவும் கேட்கிறேன், நீ ஒரு நேர்மையாளர் தானே ராஜ்குமார், நீங்க நேர்மையாளர் தானே. நீங்க நேர்மையாளராக இருக்கும் பட்சத்துல அவர் என்ன சொல்றாரு, இந்த 2007 எடிட்டிங்க்கு வந்தது எனக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்.
2008 மார்ச்ல தான் அண்ணன் சீமான் அவர்கள் தேசிய தலைவர் பிரபாகரனை சந்திக்கிறார். 2008 மார்ச்ல சந்திக்க போறோம், 2007 உங்களுக்கு எப்படி எடிட்டிங் வந்திருக்கும்? அதுவே முரண்.
ம்.
அவர் எந்த தொலைக்காட்சியில் அந்த நேரத்தில் வேலை செஞ்சு அது ஒரு முரண். எந்த புகைப்படத்தோட அது ஒப்பிடப்பட்டது அந்த இருக்கணும்ல, இந்த படம் தாங்க வந்தது, இது பாருங்க, இதுலதான் இந்த முகத்தை மாற்றி வச்சிருக்கு இருக்கணும்ல.
ம். இல்ல, அந்த பென்டிரைவ்லாம் இப்ப இல்ல.
அப்ப எதை வேணா சொல்ல முடியும்ல, இதை தான் சொல்லணும், எது வேணா சொல்லலாம். நான் சொல்றேன், ஐயா கருணாநிதி கூட இருந்தான்னு கூட சொல்லுவேன், ஸ்டாலின் அவர்களும் ஒன்னா போய் சாப்பிட்டாங்க, வாய் தானேங்க, அப்படி பேச முடியாதுல்ல.
ம். ம். ஆ.
இப்ப நீங்க பெரியாருக்கு இது கேட்குறீங்கல்ல, ஆதாரம் கேட்குறீங்களா, அப்படியே வச்சுக்கோங்க நீங்க.
ம்.
எங்களுக்கு அது பொருட்டே இல்லை, அது ஒரு பொருட்டே இல்லை.
ம்.
நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லுவேன், இதற்கெல்லாம் அஞ்சுகிற ஆள் நாங்கள் இல்லை.
ம்.
நீங்கள் விஜயகாந்த் அவதூறுகளை வீழ்த்தின மாதிரி, மற்றவங்களை வந்து கூட்டணியில் வந்து வீழ்த்தின மாதிரி சேர்த்துக்கிட்டு ஒன்று எதிர்த்து அவதூறு பரப்பி ஒரு கட்சி தலைமையை காலி பண்ணுவாங்க, இல்லை தன்னோட சேர்த்து ஊழல்வாதியாக்கி காலி பண்ணுவாங்க.
ம்.
நீங்கள் எங்களை சேர்த்துக்கவும் முடியல, எங்களை செரிக்கவும் முடியல. அதனால உங்களுக்கு சிம்ம சொப்பனமா நாங்கள் இருக்கிறோம். அப்போ வேற எதுனா பண்ணலாம். என்ன பண்றது, எத்த தின்னா பித்தம் தெளிவும் தெரியாதவன் எத்தையோ தின்னு வைக்கிற மாதிரி இதையும் தின்னு வைக்கிறீங்க, வைங்க நல்லதுதான்ற.
ம்.
இதன் மூலமா நாங்கள் வேற நடுவில் கொஞ்ச நாள் பேசப்படாமல் வந்துட போறோமோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, இப்போ இதை பற்ற வச்சிருக்காங்க. இதன் மூலமா வந்து ஒரு இன்னொரு ஒரு வாரம் ஓடும். நாம் தமிழர் கட்சியோட விளம்பர பிரிவு ஊடகமான சன் டிவிக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன், சன் நியூஸ்க்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க தான் இதெல்லாம் முதல்ல போட்டு நமக்கு பெரிய விளம்பரத்தை, அது நல்ல நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, அது நிறைய ரீச் ஆகுது. அந்த இல்லைன்னா தெரியாமல் கூட போயிருக்கும். அவங்க சொன்ன பிறகு தான் நியூஸ் 18 மற்றவங்களாம் அவசர அவசரமாக போகிறாங்கன்னா அவங்க மட்டும் போடுறாங்களேன்ட்டு. அப்போ அது மாதிரி நம்ம பெருமையை பரப்பி கொண்டிருக்கிற மற்ற எல்லா ஊடகங்களுக்கும், குறிப்பாக நம்மளுடைய விளம்பர பிரிவு ஊடகம் சன் நியூஸ்க்கு நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ம். சரிங்க. இப்ப இன்னொரு பக்கம் பரந்தூர் விமான நிலையம் எதிர்ப்பு நேற்று விஜய் போறாங்க. அதுக்கப்புறம் பெரிய இதாகுது. குறிப்பா நாம் தமிழர் கட்சி ஆரம்பத்திலிருந்தே ஏத்துட்டு வர்றீங்க. ஒரு வளர்ச்சிங்கிற ஒரு விஷயத்த திமுக தரப்புல, அமைச்சர் தரப்புல சொல்றாங்க. இவ்வளோ நமக்கு மற்ற மற்ற மாநிலங்கள்லாம் இதை விட பெருசா இருக்குது, இந்த விமான நிலையத்துக்கான தேவை இருக்குதானே அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுது. இந்த பரந்தூர் விமான எதிர்ப்பு சரியா?
சரியானது தான் நான் பார்க்குறேன். எப்படி சொல்ல, நீங்கள் ஒரு சைக்கிள் வச்சுருக்கீங்க, நீங்கள் லாரி டயர் ஏன் வாங்கணும்?
ம். ம்.
நல்லா இருக்குன்றதுக்காக லாரி டயர் வாங்கி வச்சுக்க முடியாதுல்ல சார்.
ம்.
அப்போ உங்களுக்கு என்ன தேவை? உங்கள் வீட்டில் நீங்கள் 2 பேர் இருக்கீங்க, 6 பெட்ரூம் கொண்ட ஒரு வீடு வாங்குவீங்களா? 6 படுக்கை இருக்கணும். அது உங்களுக்கு கேலியா சிரிப்பாக இருக்காதா?
ம்.
தேவையை பொறுத்து தானே இது. இப்போ இந்த விமான தளத்தில், சென்னை மீனம்பாக்கம் விமான தளத்தில் மொத்தமான ஓடு பாதைகள் எத்தனை? ஒரு நாளைக்கு எத்தனை விமானங்கள் வந்து போகின்றன? உள்ளூர் விமானங்கள், வெளியூர் விமானங்கள், எத்தனை வானூர்திகள் விண்ணூர்திகள் வந்து போகின்றன? இந்த கணக்குப்படி பார்த்தா 40லேருந்து 50 விழுக்காடை தொடலைன்னு புள்ளி விவரம் சொல்லுது.
ம்.
இன்னும் 50 விழுக்காடு அதில் ஓட்டிக்க முடியும் அப்படின்னா ஏன் நீங்கள் இன்னொரு விமான நிலையம் ஏற்படுத்துறீங்க?
ம்.
கேள்வி எண் 1. ரெண்டாவது, உங்களுக்கு தான் சொந்தமாக ஒரு விமானமே இல்லையே, துணியா இல்லாதவனுக்கு எதுக்கு வாஷிங் மிஷின்னு நான் கேட்குறேன்.
ம்.
நீங்கள் உங்களுக்கு இல்லவே இல்லை, நீங்கள் தான் அம்மனமாக தெரியுறீங்களா? உங்களுக்கு ஏது இந்திய பெருநிலத்தில் யாருக்கு விமானம் இருக்குது சொல்லுங்க? இந்திய அரசுக்கு எங்க விமானம் இருக்குது?
ம்.
யாருக்கு விமானங்கள் இருக்குது சொல்லுங்க?
இல்ல, அது ஒரு தனி சப்ஜெக்ட்னா.
இல்லை, ஏன் ஏன் உங்க அக்கறை இல்லைங்க, நீங்க கவலைப்பட தேவையில்லை, நீங்க அதை கவலைப்படாதீங்க.
ம்.
உங்களுக்கு விமானமே இல்லாத பொழுது நீங்களும் விமான நிலையங்களை ஏற்படுத்துறதை பற்றி கவலைப்படுறீங்க, அது உங்களோட தேவையா இருக்க முடியாது.
ம். இல்ல, அவங்க அமைச்சர் தரப்புல சில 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 விஷயங்களை சொல்றாங்க. இன்னைக்கு இவ்வளோ இவ்வளோ பேர் பயன்படுத்துறாங்க, இது இன்னொரு 10 ஆண்டுகள் இன்னும் இது ஆகும், 5 ஆண்டுகள் இப்படி ஆகும்.
அது ஒரு
இப்போ அந்த தேவைகளுக்கு நமக்கு வேணும், அதை சுத்தி ஒரு பொருளாதார வளர்ச்சி இருக்கு அப்படிங்கிற வாதமும் வைக்கிறாங்க தானே.
விமான பொருளாதார வளர்ச்சி திமுகவினருக்கு இருக்கு, திமுகவை சேர்ந்த ரியல் எஸ்டேட் அதிபர்களுக்கு இருக்கு.
ம்.
அதை தாண்டி வேற என்ன இருக்கு? ஒரு ஏக்கரு சாதாரண விவசாயத்து நிலம் 5 லட்சம் ரூபாய், மிஞ்சி போனால் 10 லட்ச ரூபாய்.
ம்.
மெயின் ரோடு சாலையை ஒட்டி இருந்ததுன்னா 10 லட்சம் ரூபாய். இன்னைக்கு அங்கே வந்து 20 கோடி ரூபாய். இந்த நிலத்தை இப்போ யார் வச்சிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே திமுகவோட ரியல் எஸ்டேட் அதிபர்கள் வாங்கி வச்சிருக்காங்க.
ம்.
நீங்கள் உங்க ஒன்று அமைஞ்சதுன்னா யாருக்கு லாபமாக இருக்க போகுது அப்படின்னா அது திமுக ரியல் எஸ்டேட் அதிபர்களுக்கு தான் இருக்குது. இப்போ தனி நபர்களுக்கு எப்படி வந்து இது உபயோகமாக இருக்கும், லாபமாக இருக்கும் சொல்லுங்க. நீங்கள் விமானத்தில் வந்து போகிறவர்கள் யாரும் சராசரி சாமானியர்கள் இல்லை. குறைந்தது நடுத்தர வர்க்கத்தில் மேல்தட்டு வர்க்கம், மிடில் கிளாஸ்ல மிடில் அப்பர் மிடில் கிளாஸ் தான் அதை பயன்படுத்தவே முடியும். அவர்களுக்கு போக்குவரத்துக்கு இங்கே தேவை இருக்கான்னா அது சாதாரண உள்நாட்டு விமானங்கள் யாரும் பறக்கிறதில்லை, பேருந்துல தான் போகிறோம்.
ம்.
அதனால தான் கோயம்புத்தூருக்கு 2-3 சர்வீஸ் தான் இருக்குது, மதுரைக்கு 2 சர்வீஸோ என்னமோ தான் இருக்குது, சேலத்துக்கு ஒரு சர்வீஸ் தான் இருக்குது விமானங்கள் இங்கே சென்னையிலேருந்து நான் சொல்கிறேன்.
ம்.
அப்போ தமிழ்நாடு முழுக்கவே குறைவாக தான் இருக்குது. இப்போ நேஷனல் லெவலில் கொஞ்சம் கூட இருக்குது, இன்டர்நேஷ்னல் லெவலில் கொஞ்சம் கூட இருக்குது.
ம்.
இன்டர்நேஷ்னல் லெவலில் தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை பேர் பறந்துடுறாங்கன்னு புள்ளி விவரம் இருக்குது.
ம். ம்.
நீங்கள் அதெல்லாம் பாருங்கன்ற நான். அப்படி ஒன்று இங்கே தேவையே இல்லை. ஆனால்
இல்ல, இப்போ விஜய் பேசும்போது நாங்கள் வளர்ச்சிக்கு எதிரானவங்க இல்ல, விமான நிலையம் வேண்டாம்னு கூட சொல்லல, இங்க வேண்டாம் அப்படின்றத சொன்னீங்க.
இல்லை, நான் அதுக்கே முரண்படுறேன்.
அதுக்கே முரண்படுறீங்களா?
நீங்கள் உங்கள் தேவையை உண்டு பண்ணுங்க. இன்னொன்று சொல்லுங்க, ஏன் எல்லாம் சென்னையை நோக்கியே குறிவைக்கப்படுது? ஏன் இன்னும் சென்னை விமான நிலையத்தில் இப்போ வேலூர்ல இருக்கார், திருச்சியில் இருக்காரு, அவரோட விமான நிலையம் என்ன? திருச்சியில் ஒருத்தர் இருக்காருங்க, அவர் அமெரிக்கா போறாரு, எந்த விமான நிலையத்துக்கு போறாரு?
ம்.
சென்னை விமான நிலையம் வந்து எந்த நாட்டுக்கும் அங்கே பறக்க போறாரு. திருச்சியிலேருந்து சென்னைக்கு அவர் பயணப்படுறாருல, அது மாதிரி திருநெல்வேலியிலேருந்து போறவங்க திருவாந்திரம் போறாங்க, மதுரையிலேருந்து போறவங்க அந்த கோயம்புத்தூர் அந்த பக்கம் இருக்கிற அங்கே விமான நிலையங்கள், கேரளாக்குள்ள இருக்கிற விமான நிலையங்கள் போறாங்க. மதுரையில போடுங்க ஒரு விமான நிலையத்துக்கு.
ம்.
சிக்கல் என்ன?
இல்ல, இப்போ நீங்க மாற்று நீங்க சொல்றீங்களா? அப்போ அங்க போனாலும் இதே விவசாய நிலங்கள் பிரச்சனை வரும் தானே, அங்க போனாலும் நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இல்லை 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 நான் முதல்ல 2-3 பார்வை இருக்காது. முதல்ல அதற்கான தேவை ஏற்படலைன்னு நான் சொல்றேன். இங்கேயே நீங்க திருவாலாங்காடு பக்கம்லாம் போனீங்கன்னு வச்சுங்களேன், தரிசு நிலம், பொட்டல் நிலம், எதுக்கும் உதவாத நிலம் இருக்கு.
ம்.
திருவள்ளூரை தாண்டி திருத்தணி போகிற வழியில பார்த்தீங்கன்னா மேடான இடங்கள் எல்லாமே நிறைய சின்ன சின்ன கல்குன்று இருக்கும். கல்குன்றுனா நீங்கள் மேலே தெரியாத அளவுக்கு கரடுன்னுவாங்கல்ல, அது போன்ற மேடுகள் இருக்கும். நூற்றுக்கணக்கான ஏக்கர்ல ஆயிரத்துக்கணக்கான ஏக்கர் இருக்கார், அங்கே விவசாயம் பண்ண முடியாது. திருத்தணி ஒட்டி பகுதிகளில் நீங்கள் போனப்போ நீங்கள் கூட பார்த்துருக்கலாம், ரெண்டு பக்கமும் காலியாக இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இடங்களை ஏன் பயன்படுத்த மாட்டேங்கிறீங்க?
ம்.
இது எவ்வளவு 32 ஏரி அதுக்குள்ள இருக்குதுன்றாங்க.
ம்.
நீங்க 4000 ஏக்கர் எடுத்துட்டீங்கன்னா 4000 குடும்பத்தை காலி பண்ணிட்டீங்க. இந்த நிலம் எப்படின்னா உட்கார்ந்துக்கிட்டு மறைமுகமா சோறு போட்டுட்டே இருக்கும். ரெண்டு விதம், யாருக்கும் கௌரவ குறைச்சல யாருக்கிட்டையும் கை கட்டி வேலை செய்ய தேவையில்லை.
ம்.
இன்னொன்னு, இது தலைமுறையை தாண்டி வரும். அங்க வச்சாரு
இல்ல, இப்ப உங்களை போன்ற இயக்கங்கள் அது எதிர்ப்பதற்கு பதிலு அந்த மக்களுக்கு இது உத்தரவாதம் செய்யப்படுதா, இந்த மாற்றிடங்கள் இந்த சட்டப்படி வழங்கப்படுதாங்கிறத கண்காணிக்கலாமே.
உத்தரவு செய்யவே நான் அந்த கேள்வியே இப்ப தேவையில்லைன்றேன். ஏன் குறிப்பா பரந்தூர்னா, பரந்தூர் வந்து ஒரு முப்போகம் விளையக்கூடிய வாய்ப்பு இருக்கிற ஒரு விவசாய பூமி.
ம்.
நீங்க பழைய திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம் சேர்ந்து செங்கல்பட்டு மாவட்டமாக இருந்தது. அந்த மாவட்டத்தோட பேர் ஏரி மாவட்டம்.
ம்.
இந்தியாவில் எங்கேயும் இல்லாத அளவிற்கு அதிகப்படியான ஏரிகளை கொண்டிருந்த மாவட்டம் அதுதான்.
சென்னையோட பல சைதாப்பேட்டை வந்து தனி தாலுக்காவாக திருவள்ளூரோட இருந்தது, செங்கல்பட்டோட இருந்தது. நான் பழைய செங்கல்பட்டோட இருந்தது. சைதாப்பேட்டை சென்னை கிண்டி அந்த இது ஏறும்பொழுது நீங்கள் சென்னை முடிஞ்சு போகுது.
ம்.
கிண்டியிலேருந்து தான் உங்களுக்கு சென்னை. அப்படி இருந்த ஒரு காலம் ஒன்று உண்டு. இன்னைக்கு பூந்தமல்லியை தாண்டி நீங்கள் எங்கேயோ ஸ்ரீபெரும்புதூர் வரைக்கும் சென்னை வந்துடுச்சு. இப்போ நீங்கள் இப்படி நகர்மயம் ஆக்கிட்டே போகும்போது இது போன்ற இடங்களை நீங்கள் ஆக்கிரமிச்சிங்கன்னா சென்னைக்கு வந்து வடிய வேண்டிய தண்ணியெல்லாம் வர சிக்கல் இருக்குல்ல. இதெல்லாம் சாதாரண அறிவியல் தானே. யாரை திருப்திப்படுத்து? நீங்கள் இந்த கோடிக்கணக்கான மக்களுடைய இந்த சிக்கலை எல்லாம் பார்க்காமல் யாருக்காக இந்த நிலத்தை எடுக்கிறீங்க? எடுக்கணும்னு முடிவு பண்ணீங்களா போங்க, திருத்தணி பக்கம் இருக்குது, காலியா இருக்குது. நாம் என்னன்னா இதெல்லாம் சேர்ந்து பார்க்க வேண்டிய கடமை இருக்குதா இல்லையா? அதை ஏன் பார்க்கலன்னு நம்ம கேட்கணும்.
ம்.
நீங்க கிராமங்களை சாதாரணமாக எடை போடாதீங்க. கிராமங்கள் வந்து உங்களுக்கு வெறுமனே பொருளாதாரத்தோட ஆதாரம் மட்டும் இல்லை, வேலை வாய்ப்பு கொடுக்கும். இப்போ இவன்லாம் வெளியே வந்துட்டான். ஒரு குடும்பத்தில் ஒரு வீட்டு பொம்பளைங்க கொண்டு போய் ஆடை கட்டிட்டு மேய்ச்சிட்டு வந்துருவாங்க. வயல் வேலைகள் செய்வாங்க. கிராமத்தில் இருக்கிறவங்க, அந்த விவசாயத்தை நம்பி இருக்கிறவங்க உழவு, நடவு, அறுப்பு எல்லாம் வேலை செய்வாங்க. வேலை செய்ய நேரம் மற்ற எங்கெல்லாம் கூட வேற மற்ற வேலைகளுக்கு போவாங்க. அவங்களுக்கு எப்பயுமே அந்த வேலை வாய்ப்பு தொடர்ச்சியாக உண்டு பண்ணி இப்போ வெளியே வந்துட்டான், அவனோட தகுதிக்கு படிப்புக்கு எங்கே வேலை கிடைக்கும்?
ம்.
நீங்க கொடுக்குற 50 லட்சம் நான் சொன்ன வீடு கட்டினாலே சரியா போச்சு. அந்த பிள்ளைகள் எங்கே போவாங்க? வாங்கும்போது தெரியாதுங்க அவனுக்கு, வாங்கும்போது தெரியாது.
ம்.
நான் நிலையெடுப்பு வழக்குகளில் காசு வாங்கும், முதல் பணம் வாங்கும்போது தெரியவே தெரியாது. அது தொகை போல தான் இருக்கும். ஆனால் நடுத்தருவில் கொண்டு போய் நிறுத்தும். இப்போ இதையெல்லாம் உறுதிப்படுத்தாங்களா ஒரே இடத்துல?
ம்.
இப்போ இல்லை, இதுக்கு முன்ன நீங்கள் நேர்வில் ஏதாவது ஒரு இடத்துல உறுதிப்படுத்தாங்களா? இல்லை. நீங்கள் அப்புறம் எந்த விஷயத்துல நீங்கள் நம்புவீங்க? இன்னொன்று, அதுக்கான தேவை எங்கே இருக்குது? நீங்கள் தான் வண்டியை வச்சு இல்லையே, இவ்வளோ கெடுதல் பண்ணி நீங்கள் செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்குதுன்னு நம்ம கேட்கிறோம்.
இப்ப இன்னொரு வாதம் என்ன வைக்கிறாங்கன்னா, அந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு யாருக்கும் அனுமதி தராமலாம் இல்ல. இவங்க அனுமதி கேட்டாங்க அதனால குடுத்தோம் அப்படின்றாங்க. திமுக தரப்புல நாங்க அப்படியெல்லாம் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் நாங்க பண்ணல. அவங்களா தான் வந்து குடுத்தாங்கன்றாங்க.
நீங்கள் நீங்கள்
பரந்தூர் விமான நிலையத்தை அப்படி கட்டுப்பாடுகள் இருக்கா? அந்த
நீங்கள் யார் ஒன்றும் வேண்டாம், ஒரு கேமரா எடுத்துட்டு நீங்கள் உள்ளே போங்க. போகும்போது தான் நீங்கள் கண்காணிக்கப்படுவீங்க. காவல்துறை உங்களை மடக்குவாங்க.
ம்.
போராட்டத்துக்கு காவல் இருக்கிறேன், அங்கே போராடுபவர்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிற காவலர்கள் முதல்ல நீங்கள் யார், எங்கேருந்து வரீங்க, இங்கே இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது அறிவிச்சு தான் அந்த கட்டுப்பாடை வைக்கணுன்ற அவசியம் இல்லை, அறிவிக்காமலேயே அது செய்வாங்க. காவல்துறையுடைய போக்கு, நடவடிக்கைகள், ஒரு அரசு எப்படி இயங்கும் அப்படின்ற விஷயங்கள் தெரிஞ்சவங்களுக்கு அது புரியும்.
ம்.
இல்லை அவன் சொல்லட்டும், யார் வேணா போராடலான்னு அவரை ஒரு சொல்ல சொல்லட்டும், அப்படி ஒரு தடையே இல்லைன்னு சொல்ல சொல்லட்டும் பார்ப்போம்.
ம்.
அப்படிலாம் இல்லை. அவர்களை இந்த இந்திய நாட்டுக்குள்ள, தமிழ்நாட்டுக்குள்ள எந்த பகுதியிலும் போக வர எனக்கு ஃப்ரீ ஆக்சஸ் உரிமை உண்டா இல்லையா கான்ஸ்டியூஷன் படி?
ம்.
அதுக்கு நீங்கள் 144 போடுறீங்க, 4 பேருக்கு மேலே போடக்கூடாதுன்னு போடுறீங்க. ஏங்க துண்டறிக்கை கொடுக்கறதுக்கே நீங்கள் விட மாட்டேங்கிறீங்க. துண்டறிக்கை கொடுக்கல என்ன ஜனநாயகத்தில் தப்பு? ஜனநாயகத்தில் இருக்கிற போற வழி என்ன? போராடுவது, குரலை எழுப்புவது, கூட்டங்கள் போடுவது, மக்களை வந்து கருத்து மயப்படுத்துவது, எதிர்ப்பு கருத்துக்களை பதிவு செய்வது. அதை பதிவு செஞ்சவங்களை தான் நீங்கள் ஜெயிலில் தூக்கி போடுறீங்க, உள்ளே போடுறீங்க. அது பண்ணதுக்காக தானே நீங்கள் சவுக்கு சங்கர் நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, இப்போ என்ன சொல்லுச்சு, என்ன எவ்வளோ கேவலமான கமெண்ட் சொல்லுச்சு, இதுக்கெல்லாம் கூடவா வழக்கு போட முடியும்னு.
ம். ம்.
உங்களுக்கு இன்னொரு புள்ளி வரும் தெரியுமா? இந்தியா முழுக்க போடப்படுகிற 100 குண்டர் வழக்குகளில், குண்டர் வழக்குன்னா கடுமையான சட்டம், பெயிலே கிடையாது ஒரு ஆண்டுக்கு.
ம்.
அந்த 100 வழக்குல 51% வழக்கு, 51 வழக்குகள் தமிழகத்தால் மட்டும் போடப்படுது. தமிழகத்தில். அப்ப நீங்க எங்க பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் எங்க?
இது எல்லாமே இந்த மாதிரி அரசியல் பழிவாங்கலா தான் இருக்குதா?
ஆமா, குற்றம் செய்தவர் மேல போட்டிருந்தா அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல இருக்கிற அந்த 14 கேஸ் வச்சு 17 கேஸ் வச்சிருக்கிற அந்த நபர் எப்படி வெளியே இருப்பாரு? வாய்ப்பு இல்லையே. நீங்க எங்க பாத்தீங்க அப்படி? எத்தனை குற்றவாளிகள் அப்படி பண்ணுவாங்க? இவங்களுக்கு தேவைப்படாத ஆளா இருந்தது, இல்லை இவங்க அரசியல் ரகசியங்களை வெளிப்படுத்துற ஆட்களா இருந்ததுன்னா என்கவுண்டர் பேர்ல சுடுவாங்க.
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.